நமஸ்காரம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னாக்க, the talk of the town அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தீபாவளி வந்தாலே இவரை யாருமே மறக்க முடியாது. We are at Pattappa's Bhakshanam, Kovilambakkam Rani hall அப்படின்ற இடத்துல நம்ம இங்க இருக்கோம். இதை பார்த்தாலே ஒரு மேமோத்தா இருக்கு. அவ்வளோ ஹியூஜ் ப்ரிப்பரேஷன், அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. இவர் எப்படிதான் எல்லாம் மேனேஜ் பண்றாரோ தெரியல. அந்த மேனேஜ் பண்றவர் யாரு அப்படின்னு பார்த்தாக்க பாலாஜி பட்டப்பா அவர்கள் நம்மளோட இருக்கார். அவர்கிட்டக்க இந்த பத்தி எல்லாம் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நமஸ்காரம். இப்போ நீங்க முதல்ல ஹேமமாலினி இருக்கு, இப்போ இங்கேயே வந்துட்டு
இப்போ வந்து ஹேமமாலினி இடிச்சுட்டா, அதனால இப்போ ஸ்ரீ ரா- ராணி மஹால் கோவிலம்பாக்கத்துல வந்துருக்கோம். இது வேளச்சேரி பக்கத்துல இருக்கு. உங்களுக்கு காமாட்சி ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிட்டக்க இருக்கு, அங்கதான் இருக்கு.
இது வந்து ஒரு மேமோத் ப்ரொடக்ஷன் மாதிரி இருக்கு, ஒரு ஃபேக்டரி ஆட்டம் இருக்கு. இது எப்படி மேனேஜ் பண்றீங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா ப- பதிமூணாம் தேதி அன்னைக்கு ஆரம்பிச்சோம் மேடம். எங்க ஃபுல் ப்ரொடக்ஷன் தீபாவளி ஃபங்க்ஷனுக்கு கார்பரேட் ஆர்டர்ஸ், யூஎஸ் ஆர்டர், அதாவது டொமஸ்டிக் ஆர்டர்ஸ் எல்லாம் பண்ணி அனுப்பிச்சுருக்கோம். அதாவது நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் ப்ளஸ் தலை தீபாவளிக்கு வாங்குறவா எல்லாரும் வந்து ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க. இங்கேயே எல்லாமே ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். பக்ஷணம் கம்ப்ளீட்டாக ஸ்வீட்ஸ், சேவரிஸ்லேருந்து இந்த பொடியில வகையிலேருந்து எல்லாமே இங்கே கிடைக்கிறது. முக்கியமாக எங்களோட இந்த தலை தீபாவளி செட்டு, இந்த சீல் பக்ஷணம் செட் வந்து ரொம்ப எல்லாரும் ரொம்ப வரவேற்பா இது பண்ணி நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. அதுல எங்களோட பாதாம் அல்வா, கேஷ்யூ கேக் வந்து ட்ரை ஃப்ரூட் கேக், மிக்சர் எல்லாம், மாலாடு இதெல்லாம் ரொம்ப நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வந்து போறாங்க.
அதை தவிர உங்களுக்கு இந்த கார்பரேட் கிஃப்ட் எல்லாம் கூட பண்றீங்க இல்லையா நீங்க? ஓ, அதெல்லாம்
கார்பரேட் கிஃப்ட்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். எல்லா கம்பெனிஸ் ஆர்டர்ஸ்லாம் நமக்கு வந்துட்டு இருக்கு. கார்பரேட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கே ஸ்பெஷலாக ஒரு ஹேம்பர் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த one K G boxes and half K G boxes, quarter K G boxes, அதுல எல்லாமே ஒரு டிசைனர் பாக்ஸ்ல போட்டு கொஞ்சம் அழகாக கார்பரேட் கிஃப்டிங் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
அதை தவிர நீங்க வந்து கொரியர் சர்வீஸும் இங்கே வச்சிருக்கீங்க. அதாவது வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாம் இங்க வந்து வாங்கி அப்படியே அனுப்பிச்சு விடுறோம். ஸோ ரொம்ப அது ஒரு சௌரியமாக இருக்கு. இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி தோணுது?
ஜென்ரலா நம்ம வந்து நாற்பது வருஷமா இந்த பட்சணம் பண்ணிட்டு இருக்கோம். முதல்ல ஸ்மால் லெவல்ல பண்ணிருந்தா அப்பா, அதுக்கு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா பண்ணி ஹேமமாலினில மட்டும் இருபது வருஷமா நம்ம பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அங்க என்னன்னா அப்படியே கொரியர் வச்சிருந்தோம். ஸோ வரவாலாம் எப்பயுமே அ- அது அமெரிக்கால இருந்து தான் இந்தியாவுக்கு வரும். இங்கேருந்து அனுப்புற ஒரே பண்டிகை வந்து நம்ம தீபாவளி மட்டும்தான். ஏன்னா பெரியவாள்லாம் இங்கேருந்து குழந்தைகளுக்கு ஆசையா அனுப்புவாங்க. ஸோ அதை ரெகுலரா வாங்கி அவன் அங்கங்க திரும்பி திரும்பி கொரியர் பண்றதுக்கு பதிலா நாங்களே கொரியர் செட்டப் பண்ணி டிஹெச்எல், டிடிடிசி எல்லாருமே இங்க இருக்கா. லோக்கல் கொரியர்ல இருந்து எல்லாருமே இருக்காங்க. அவ வந்து எல்லாரும் வாங்கிட்டு ஜஸ்ட் அங்க கொடுத்தா போதும், அவளே பேக் பண்ணி அவளே கொரியர் அனுப்பிச்சு விடுறான். ஸோ அவளுக்கு ஹேசல் ஃப்ரீ. ஸோ பெரியவாளுக்கு ரொம்ப சௌகரியம். அதோட என்ன சொல்றேன், அவளுக்கு டைம் பாசிங்க்கு இங்க காஃபி இருக்கு, சாப்பாடு இருக்கு, டிஃபன் இருக்கு. ஸோ அவ வந்து டைம் பாஸ் பண்ணிட்டு கொஞ்சம் அந்த தீபாவளி வைப்ஸை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஸோ
அது ரொம்ப அட்ராக்ஷன். இங்க வரவாள்னா நீங்க எல்லாருக்கும் ஒரு இது இல்லாம டேஸ்டிங் எல்லாம் கொடுக்குறேன். ரொம்ப தாராள கை உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கு. ஏன்னா நான் அதை பார்த்திருக்கேன். இன்னொன்னு, இந்த மற்ற ஸ்டேட்ஸ்ல இருக்கவாள்லாம் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்க முடியுமா?
தாராளம். எங்களோட order dot Pattappa's dot com இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆல் ஓவர் the world எல்லாருமே ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் அதை கொரியர் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருக்கோம். அது தவிர்த்து லோக்கல்ல இருக்க டன்சோல புக் பண்ணிக்கலாம். அது வந்து ரேபிடோ அது மாதிரி புக் பண்ணி எல்லாரும் ஆன்லைன் ஆர்டர் பண்ணிட்டு நாங்களும் அனுப்பிச்சுட்டு இருக்கோம் எல்லாருக்கும்.
இது வரைக்கும் உங்கள்கிட்ட பேசுனது ரொம்ப இன்ஃபர்மேட்டிவ். ஒரு ஒரு தீபாவளி வரைக்கும் நாங்க பட்டாசுக்கு எதிர்பார்க்கிற மாதிரி பட்டப்பா பக்ஷணத்துக்கும் எதிர்பார்ப்போம். Thank you so much.
Thank you.
நமஸ்காரம். இப்போ நம்ம யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னாக்கா, the great Pattappa மாமா ஹிம்செல்ஃப். இன்னமும் அவர் உட்கார்ந்துட்டு ரொம்ப அருமையான பாதாம் அல்வா கிளறிட்டு இருக்கார். இந்த பாதாம் அல்வா டேஸ்டுக்கு ஈடு என எதுவுமே கிடையாது. நமஸ்காரம் மாமா.
வாங்கம்மா வாங்க.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து பாதாளம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ ஓகே. ஆமா, எவ்வளவு வருஷமா இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஏறத்தாழ ஒரு ஃபார்ட்டி நாற்பது வருஷம் பண்ணிட்டு இருக்கேன்.
பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ ஆ ஆ
எனக்கு இதே பழக்கம் தான். எனக்கு வேற டியூட்டி எதுவும் கிடையாது.
ஆ
எனக்கு இந்த ஒரு தொழில் தான் எனக்கு.
ஆ.
இதை தான் நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன் எப்பவுமே.
மாமா ஒரு பழமொழி சொல்லுவா, அன்னதாதா சுகினோ பவந்து. வயிற்றுக்கு சாப்பாடு போடுறவா நீடூடி காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவா.
சரி,
நீங்க எங்களுக்கு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப thank you so much.
ரொம்ப சந்தோஷம். நீங்க இன்னைக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ தூரம் வந்து பார்த்து டேஸ்ட் பண்ணி ரொம்ப நல்லா இருக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
உங்களோட குடுப்பினை மாமா. Thank you so much.
சந்தோஷம். ரொம்ப thanks.